இன்னைக்கு கமலாலயத்துல கொடி ஏற்றி நாங்கள் வந்து கொண்டாடிட்டு இருக்கோம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஒவ்வொரு இந்தியர்கள் நம்ம சொல்லும்போது நமக்கு இருக்கிறத உணர்வு நம்ம வந்து கொடியேற்றும் போது நமக்கு வர உணர்வு நம்ம தேசிய கீதம் பாடும்போது வர உணர்வு தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது வர உணர்வு அது நிச்சயமாக வந்து வேற மாதிரி இருக்கும் அதை நமக்கு வந்து புலரிக்கிற மாதிரி ஒரு ஒவ்வொரு முறையும் நம்ம பாடும்போது இருக்குது ஸோ இன்னைக்கு கமலாலயத்தில் வந்து நானும் சரத்குமார் அவர்களும் ஹாண்டே அவர்களும் சக்கரவர்த்தி அவர்களும் நம்ம கட்சிக்கு சார்ந்த அத்தனை முக்கிய தலைவர்கள் இன்னைக்கு இங்கே வந்திருந்தாங்க நிர்வாகிகள் நம்மளுடைய தொண்டர்கள் எல்லாரும் ஸோ அவங்களுக்கு மத்தியில் இன்னைக்கு நம்ம வந்து இந்த குடியரசு தினம் கொண்டாடிட்டு இருக்கோம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு பெருமையா இருக்கு பேங்கே மூன்று பேர் வந்து இதுக்கு தனிப்பட்ட நம்ம இந்த நேரத்துல பாலிடிக்ஸ் பேசாம இருந்தா நல்லா இருக்கும்ல

ஆமா ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஷோமனா அவர்களுக்கும் அஜித் அவர்களுக்கும் அஹ் நள்ளி குப்புசாமி செட்டியார் அவர்களும் இவங்க மூணு பேருக்கு வந்து பத்மபூஷன் கொடுக்கப்பட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா அந்த அங்கீகாரம் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது ஏன்னா அந்த அளவுக்கு அஜித்குமார் அவர்கள் இருக்கட்டும் இன்னைக்கு நம்ம தொழில் ரீதியாக இல்லைன்னா நாங்கள் பட்டச்சீரைகள் சொல்லும் போது நள்ளிக்கு சார் அவர் சொல்லும் போது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பெயர் அதே மாதிரி ஆர்ட் அண்ட் டான்ஸ் அப்படின்னு சொல்லும் போது ஒரு கல்ச்சர் எப்படி ஸ்ப்ரெட் பண்ணணும் அது எல்லாமே வந்து சோபனா மேடம் விட வேற யாருமே இருக்க முடியாது ஸோ என்னுடைய ஃபில்ம் இருந்து என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் ரெண்டுமே அஜித் சரும்னாவும் அவங்க ரெண்டு பேருக்கு கிடைச்சிருக்கு அங்கே ஆந்திராவில் வந்து பாலயா அவர்களுக்கு நாங்கள் ஜெய் பாலயா தான் சொல்லுவோம் ஏன்னா அவர் வந்து தனிப்பட்ட முறையில் நாங்க எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கோம் அதே மாதிரி கர்நாடகால வந்து அனந்த்நாக் சார் அவங்கள பாக்கும்போது அவருக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு சோ சினிமா துறையிலிருந்து அவங்க எல்லாருக்கும் இந்த அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு பிரதமர் அவர்களுக்கு நிச்சயமாக நன்றி சொல்லணும் ஏன்னா அரசியல் ரீதியாக பாக்காம ஒரு பயஸ்டா பார்க்காம முக்கியமாக யாருக்கு வந்து கொடுத்தா நல்லா இருக்கும் அவங்களுக்கு வந்து நியாயமான நான் அது பார்க்கும்போது சரியாக தேர்ந்து எடுத்துட்டு அவங்களுக்கு வந்து இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்குறீங்களா போட்டோம் இல்ல மேடம் இப்போ பாஜக தான் அது பாத்தீங்கன்னா கொண்டாந்தாங்க அன்னைக்கு நாங்க தான் வந்து மத்திய கிட்ட போயிட்டு மொழி உறுத்தணும் நாங்க தமிழக அரசு ஒரு பொறுத்தவரை சட்டம் பண்ணுறது கேட் கவர்மெண்ட் நமக்கு எல்லாருக்கும் தெரியும் ஏது சென்ட்ரல்ல பண்றாங்களோ அதை அப்படியே அச்சை வச்சுக்க இவங்க பண்ணுவாங்க நாங்க தான் பண்ணனும் பேர் வாங்குவாங்க அத பண்ணிட்டு இருக்காங்க பண்ணிட்டு போட்டோம் அவங்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷம் முதலமைச்சர் அவர்களுக்கு கிடைக்குதுல கிடைக்கட்டும் எங்க சார்பாக அவருக்கு ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்குது இல்ல நாங்க பெருமை பண்ணுறோம் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கியிருக்க நிலையில அஜித்